விருதுநகர் கல்குவாரி வெடிவிபத்துக்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து மதுரையில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
உதிரி பாகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டுநரும் அந்த நடத்துனரும் தான் வாங்க வேண்டியிருக்கு. பொதுவாக ஹாரன், ஹெட்லைட்டு, பிரேக்கு போன்ற ஜாமான்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் வண்டி ஓட்ட முடியாது. ஆனால் வாங்கி கொடுக்கறதுக்கு இவங்க வாங்கி கொடுக்க மாட்டேன்னாங்க நிர்வாகத்தில். அவங்க சொந்த பணத்தை செலவழித்து தான், ஏன்னா வண்டி வாகனம் ஓ ஓட்டி போய் வேணும். எனவே நம்ம போய் நம்ம உயிரை பாதுகாத்து கொள்வதற்காக தங்களுடைய சொந்த பணத்தில் சம்பளத்தில் இருந்து வாங்கி இன்னைக்கு அதையெல்லாம் மாற்றி கொண்டு இருக்கிறார்கள். இந்த இழிநிலையெல்லாம் மாற்றணும்னு இன்றைக்கு இந்த தொழிலாளர் தினத்தில் போக்குவரத்து பணியாளர் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உதிரி பாங்குவதற்கு நாங்கள் பொதுவாக முன்னாலையெல்லாம் அம்மாவுடைய காலத்திலையும் எடப்பாடியார் காலத்திலையும் கார்பரேஷனே வாங்கியது. ஆனால் இப்போதான் அந்த புது நடைமுறை இருக்கிறது. குறிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் நிறைவேற்றவில்லை, அதே போக்குவரத்து பணியாளர்களுக்கும் நிறைவேற்றவில்லை. எனவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இன்றைக்கு அவர்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். போதைப் பொருள் நடமாட்டம், போதையினால் இன்னைக்கு இளைஞர்கள் பெருவாரி வருங்கால சமுதாயம் இன்னைக்கு இன்னைக்கு கேடுகட்ட நிலையில் இன்னைக்கு போதைக்கு அந்த போதையில் தள்ளாடி கொண்டிருப்பதை இந்த அரசாங்கத்திற்கு ஒரு சவுக்க சரியான ஒரு எதிர்ப்பை தெரிவித்து அதை கண்டிக்கின்ற வகையில் இதை எந்த நடவடிக்கையும் எடுக்காததை இந்த நேரத்தில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எல்லாருமே இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடப்பது உண்மையிலே வருந்தக்கூடியது. இது குறித்து உண்மையிலேயே எல்லாருமே மன வருத்தப்படணும். இது போன்ற கொடிய நிகழ்வுகள் நடக்காம அளவுக்கு இந்த அரசாங்கம் பார்த்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு உளவுத்துறை வந்து மொத்தமாக செயலிழந்து வந்து விட்டதான் நான் கருதுகிறேன். எனவே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குவாரிகள் எல்லாம் அபாயகரமான வெடிமருந்துகளை பயன்படுத்தக்கூடாது என்ற நிலையை இருக்கிறது. அது எப்படி அது அனுமதி கொடுத்தார்கள் என்று தெரியவில்லை. எனவே இதையெல்லாம் அரசாங்கம் உன்னிப்பாக கவனித்து மாவட்ட நிர்வாகம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.